ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பார்த்தவங்களுக்கு நன்றி. ரொம்பவே எல்லா பலனும் படிச்சுதா?
எல்லாம் முடிஞ்சுது.
ஓகே ஓகே, பலூன் படிச்சு பாருங்க. வெடி கொடுத்துக்கு பதிலாக பலூன் படிச்சுது. எல்லா பலூனும் வெடி வாங்கி வச்சிருக்கீங்களா?
வெடி வாங்கி வச்சிருக்கேன் தான்.
ஏன்டா கொளுத்துல அப்படியே கட் பண்ணக்குள்ள தம்பி கொளுத்துருக்கலாமே. தம்பி கொளுத்த பண்ண பயமா? ம் சரி, ஓகே ஓகேக்கா.
படிக்கிறதானே வாங்கினேன்.
நீங்க வாங்கின சாமான் எல்லாமே நல்ல சாமான் தான். இப்ப தேவையில்லாதெல்லாம் வாங்காம இப்ப அவசரத்துக்கு என்ன ஓடி வருவாங்க. இப்ப கறி சமைக்கக்குள்ள இதெல்லாம் தேவைப்படும்.
ம்.
ஓகே, ஃபுல்லா இருக்கு, கடை ஃபுல்லா சாமான் தான் இருக்கு. ம் சரி, ஓகே, வாங்கிட்டு 100 ரூபா. ம் அடிச்சு விடல தான் என்ன?
ஓ,
ஓ சரி, ஓகே, பாப்போமே. முதல் தடவை எந்த கையால வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, பாப்போம்.
எல்லாமே.
இப்போ இந்த வாழ்த்து இருக்கும் கட்டாயமா.
ஓ
இதை விட இன்னும் முன்னேறி ஒரு வேற லெவல் ஆகணும் நீங்க வாழ்க்கையில. ஏனண்டானா விலங்கு தானே, நீங்க ஒரு ஆர்வத்தோட இருக்கிறீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு. அது கட்டாயமா நடக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்களும் வாழ்த்துவாங்க கட்டாயமா.
ஓ,
அதுக்காக தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
சரி அக்கா, அப்ப இந்தாங்க இதுல எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குண்டு.
18,500 இருக்கு.
18,000 ரூபா தள்ளுறீங்க என்ன? அப்ப 18,000 ரூபாண்டா எவ்வளோ? 90,000 என்ன? அப்ப நீங்க என்னட்ட எவ்வளவு கேட்டீங்க இப்ப கடை கட்டுறதுக்கு?
நான் வந்து 70 காணும் ஐயாண்டனா.
70 காணும் என்ன? அப்ப மேலதிகமா ஒரு 20 ஒன்று கிடைச்சிருக்கு என்ன?
ம்.
அப்ப இதை வச்சு நீங்க கடை ஒன்று கட்டுங்க என்ன?
ஓ, திறந்து வைக்கிறதுக்கும் நீங்க தான் வந்து அதை திறந்து வச்சு எங்களுக்கு தரணும் நல்ல முறையில.
ஓகே ஓகே, கட்டாயம் வருவேன் என்ன? எவ்வளோ பேரே வச்சு விடுங்க. என்ன பேர்? பிரித்திகா ஸ்டோர்ஸ் வச்சு விடுவோம். என்ன பேரு?
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ நாங்கள் உதவி செஞ்சவங்க, கடை கட்டுறதுக்காக உதவி செஞ்சவங்க கடையை கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அதை நாங்கள் திறந்து வைக்க போறோம். அதுதான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்கள் எதுக்காக உதவி செய்யறோமோ அதை அவங்க ஃபுல்லா முடிக்கிறாங்க தானே, எனக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த வீடியோ ஒரு கல்விக்கான உதவியா அமைஞ்சது. இப்போ நாங்கள் போன மாதம் 1ஆம் தேதி உதவிக்காக வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்து ஆரம்ப கட்டத்துல அந்த ஒரு பெண் பிள்ளை அவைக்கு தேவையான ஷூ, அந்த ஸ்கூல் திங்ஸ் வாங்குறதுக்கு தேவையான உதவியை செய்துட்டு, அதுக்கு பிறகு வீடியோ போட்டதுக்கு பிறகு இப்போ நிறைய உதவிகள் கிடைச்சது. அதெல்லாம் நீங்க போன வீடியோஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு கடை உண்டு. இப்ப அவங்க கிடைச்ச உதவிக்கு ஏற்ற மாதிரி கடை கட்டி முடிச்சிருக்காங்க. ஓகே பாருங்க, ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. இப்படி தோரணம் எல்லாம் கட்டி.
பலூன் எல்லாம் போட்டு பொங்கிருக்காங்க. இப்போ நேரத்தோட பொங்கி முடிஞ்சு இப்போ நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு வாரத்துக்கு. ஓகே பாருங்க. ஓகே, இதான் ஒரு நல்ல விஷயம் உண்மையிலேயே. கிடைச்ச உதவிக்கு ஏற்ற மாதிரி முயற்சி தானே. இப்போ அள்ளியும் கிடைக்கணும்னு எதிர்பார்த்திருக்க கூட கிடைக்கிற எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதை பயன்படுத்தி ஒரு என்ன வாழ்க்கையில முன்னேற பார்க்கணும். அதுக்கான உதாரணம் தான் இது. பாருங்க, ஒரு கிடைச்ச உதவிக்கு ஏற்ற மாதிரி வடிவம் ஒரு நீட்டாக கட்டி முடிச்சிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு. ஓகே, இப்போ நார்மலான தகரம் தான் அடிச்சிருக்காங்க. இப்படி தானே முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த கடை மூலமா வர லாபத்தை பயன்படுத்தி மேலும் அவங்க விரிவுபடுத்தலாம். இப்போ சொல்லல, ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு ஒரு பில்டிங் ஒன்று வரலாம். அவங்களோட ஒரு முயற்சி தானே அதெல்லாம். ஓகே, இது அக்காட்ட சொல்லணும். இதுக்கு ஏதாச்சும் ஏதாவது என்ன அந்த இது ஒட்ட சொல்லி என்ன சொன்னா வெட்டும் கூறு தானே தகரம். ஓகேங்க. ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த கடை ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு வாங்கல. ஃபுல்லா காட்ட தானே வேணும். ஃபுல் வெளித்தோட்டத்தை பார்த்துட்டு வாங்க. சரி, ஓகே. இப்ப அக்கா வந்துட்டாவோ, எப்படி அக்கா இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
ஓமையா சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கீங்க. இப்ப எத்தனை நாள் இப்ப நான் லாஸ்டா வந்து
இங்க வந்து ஒரு மாசமும் இன்றைக்கு
இன்றைக்கு எத்தனை திகதி?
12ஆம் தேதி
ஓ, நான் போன மாதம்.
7ஆம் மாதம் 1ஆம் தேதி வந்து நீங்க.
ஓ, இப்போ ஓகே. சந்தோஷமா இருக்கிறீங்களா? இப்போ சொன்ன மாதிரி ஒரு கடை உண்டு.
ஓ சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
இப்போ நம்ம பெரிய கடைலாம் கட்டல, நார்மலா கிடைச்ச உதவிக்கு மாதிரி கட்டிருக்கிறீங்க.
ம்
இப்போ எப்படி தானே ஒரு முயற்சி செய்து மேலும் மேலும் நீங்க விரிவுபடுத்துங்க கடையை.
ம் கட்டாயம் கட்டாயம்.
நல்லா சொல்லுவா, கட்டாயம் ஒரு நம்பிக்கை வளர்ந்தது கட்ட.
ம் நம்பிக்கை இருந்தா தானே எதுவும் சாதிக்கலாம்.
ம் ம் அதான் இந்த நீ கட்டாயம் ஒன்று சொல்லுவீங்க தானே, அதுலயே ஒரு விளங்குது எவ்வளவு உறுதியா இருக்கீங்கண்டு.
ம் இல்ல, அதுக்கு பக்கத்திலே இப்ப நான் இப்ப ஒரு சின்ன கிழங்கு கடை மாதிரி சின்ன செட் பண்ணுவோன்னு போட்டு இருக்கிறேன்.
செட் பண்ண போறீங்களா? ஓகே. இதுல இதுவும் இல்லாம அதுவும் இல்லை, அதுலயும் ஓ ஏற்கனவே தானே செய்து கொண்டிருந்த நீங்க, அப்ப அதையும் செய்யுங்க.
ம் ஓ பின்னேரத்துல அதையும் பொறிச்சு வச்சு கொள்ளலாம். ஓ
சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது. பலூன் எல்லாம் கட்டி யாரு டெக்கரேஷன் பண்ணினேன்?
இதுதான்
இன்னொரு ஆளா?
பிள்ளையும் அக்கடை மச்சால் பாப்பா பிள்ளையும்.
பிள்ளையும். ஓகே, பிள்ளையோட சைக்கிளை பாருங்க, நாங்க வாங்கி கொடுத்த சைக்கிள். ஓகே தானே, ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இல்ல இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, நல்ல சைக்கிள் தானே.
ம்
என்ன சொன்னாங்க ஸ்கூலுக்கு கொண்டு போக்குள்ள?
இல்லை, நிறைய பேர் கேட்டேன், சைக்கிள் வாங்கி கொண்டு தந்த அண்ணம்மா என்று சொல்ல ஓமன்னு சொன்னேன் சொன்னேன்.
ஆரம்பத்துல? ஓ சொன்னதான். சரி, அப்ப நல்லதானே, சைக்கிள் தேவை தானே. அப்ப அதான் நாங்க வாங்கி தந்தோம் நாங்கள் உடனே. ஓகே, ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? இப்போ நம்ம ஓப்பனிங் பண்ணணும், அதுக்கு முதல்ல ஏதாச்சும் சொல்ல போறீங்களா?
ம். இல்லை, இப்போ நீங்கள் இப்போ எனக்கு உதவி செஞ்சதால நம்பி இவ்வளோ இந்த அளவுக்கு நான் கட்டி முடிச்சேன் நான்.
ம். ஓ, அதான் கட்டாயமா யாருக்கு உதவி போகணுமோ அவங்களுக்கு போகும் தான் கட்டாயமா.
ம்.
இப்போ என்னோட சேனல்ல பார்த்துருப்பீங்க, இப்போ நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். அதில் இப்போ அந்த வீடியோ பார்த்து இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழ் உறவுகள் இவங்களுக்கு கொண்டு கொடுங்கன்னு சொன்னால் நான் அதை அப்படியே கொண்டு கொடுப்பேன். அதே போல தான் வீடியோ போட்டு ஒரு அடுத்த நாளே உங்களுக்கு உதவி கிடைச்சிட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
கல்விக்கான உதவியாக இருக்கட்டும், இந்த கடை கட்டுறதுக்கான உதவியாக இருக்கட்டும், வாழ்வாதார உதவி.
வாழ வர.
ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுவோமே. இப்போ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு உள்ள பார்ப்போம்.
ம். பாருங்க,
சரியா, இப்போ என்ன என்ன வாங்கி வச்சிருக்கீங்க உள்ள? சில்லறை கடை தானே?
எல்லாம் சில்லறை கடை தான், எல்லாமே அங்கே வச்சிருக்கேன்.
சரி பார்ப்போமே, ஓப்பன் பண்ணுங்களேன்.
ம்.
தங்கச்சி ஓப்பன் பண்ணுங்களேன், ஓப்பன் பண்ணுங்க. கத்திரிக்கோள் இருக்கா?
அண்ணாடே
அந்த ஃபர்ரவா இது சரியான செட்டப் தானே. அதுல கட்டி சரி ஓப்பன் பண்ணுங்க. என்ன நீங்களே ஓப்பன் பண்ணுங்க, கடைக்கு சொந்தக்காரி நீங்க தானே. இந்த வா.
நீங்களும்.
இல்ல இல்ல, நீங்க இது.
ம். இல்லை தம்பி, நீங்களும் கட்டாயம் செய்யுங்க அவரோட சேர்ந்து கட்டாயம்.
சரி, அப்படியா?
ம்.
சரி தங்கச்சி வாங்க, தங்கச்சி வாங்க, தங்கச்சி பிடிங்க, நார்மலா பிடிங்க, கையை பிடிங்க, என்னோட கையே. ம், ஓகே சரி. உள்ள லொக்தா ஃபுட்டு
ஆமாம், ஓம்.
லைட்டெல்லாம் இல்லைண்ணே?
லைட் போ இருக்கு லைட் because லைட்டை போட்டு தோடியா சுவிட்சை போட்டுட்டு வாங்க.
ஓ பாடுறாப்பா, இதெல்லாம் முடிவா நல்லா இருக்கு இந்த டெக்கரேஷன் எல்லாம். சுவிட்ச் உள்ள வயரிங்லாம் பண்ணியாச்சா?
ஓ, செட் பண்ணிக்கணும். வேற எல்லாம் வேண்டி.
அவ்வளோ உயரம் இல்லை, நார்மலாக உயரமாக இருக்கு.
ஓ.
நீங்கள் தூரம் இருந்து அடிங்க. இப்போ நானே உள்ள பார்க்குறேன். சில்லறை என்ன இதாக இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல என்ன அத்தியாவசியமாக தேவை? இப்போ சின்ன பிள்ளைலாம் இருப்பாங்க, உடனே பிஸ்கெட் எல்லாமே அங்கே வருவாங்க. அடுத்தது இந்த கொம்பட். ஓகேக்கா, நீங்கள் வாங்கின சாமான் எல்லாமே நல்ல சாமான் தான். இப்போ தேவையில்லாத எல்லாம் வாங்காம இப்போ அவசரத்துக்கு என்ன ஓடி வருவாங்க.
ஆ.
இப்போ கறி சமைக்கக்குள்ள இதெல்லாம் தேவைப்படும்.
ம். முக்கியமான சாமான்கள்.
முக்கியமான சாமான்கள், பேனடோல், சிக்னல், சோஃப், இந்த அநேகமாக இந்த சின்ன பிள்ளையில கவர் பண்ணுவீங்க போல.
ஓ.
ஓ, சிப்ஸ் பாக்கெட் எல்லாம் இருக்கு தானே. சின்ன பிள்ளைகள் கட்டாயமா இந்த இதுகள் தான் போகும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை தானே. சின்ன பிள்ளை இருப்பாங்கன்னு சொன்னா ஓடி வருவாங்க. இந்த ரசம் சமைக்கிற தேயிலை.
இல்லை, திறந்து.
ஓகே, ஃபுல்லா இருக்கு, கடை ஃபுல்லா சாமான் தான் இருக்கு. ஓகே, நான் சொன்ன மாதிரி இது அக்கா இந்த சின்ன பிள்ளைகளை நல்லா கவர் பண்ணுவோம். தொபியா இருக்கட்டும், இந்த பாருங்க இந்த இதா இருக்கட்டும்.
சரி பாருங்க, ஃபுல்லா கடை ஃபுல்லா சாமானா தான் இருக்கு. ரெண்டு பேரும் யாரு முதலாளி இல்லை, தங்கச்சி தானே? ஆ நீங்க தானே கடையோட பேர் வச்சுட்டீங்களா? கடைக்கு என்ன பேர்? முன்னுக்கு வாங்கல. என்ன பேர் கடையோட? ஆ
கடைக்கு பேர்
கடைக்கு பேர் இல்ல. சரி ஓகே.
பிறகு பெருசா அடிச்சாரு நேரம் வைப்போம்.
ஆ அதான் பெருசா கட்டாயமா கட்டுவீங்க.
ம் கட்டுவேன்.
ஒரு வருஷத்துக்கு பிறகு அல்லது அதுக்கு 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 சீக்கிரமாவும் கட்ட முடியும் உங்களால, முயற்சி இருக்குதானே. சரி ஓகே. இப்ப உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குக்கா. ஏனெண்டா இப்ப நீங்க என்ன இந்த இடத்துல போகுமோ அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்போ அனாவசியமா ஒண்ணும் வாங்கல, சின்ன முக்கியமான சாமானுகள்.
ஆமா, நான் முக்கியமான சாமான்.
அப்ப நாங்க ஒன்று வாங்க மாட்டோம் ஆசைப்படுறப்ப இதுக்கு முதல் வியாபாரம் செஞ்சுக்கீங்களா? இல்ல தானே?
இல்ல இல்ல, முதல் உங்களை தானே வர சொன்னேன் நானே ஓபன் பண்றதுக்கு.
இப்ப ஓப்பனிங். அப்ப நான் வாங்குறேன் முதல் தடவையா, பாப்போமே இந்த கைராசிக்கு எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
சரி ஓகே. என்ன வாங்கலாம்? என்ன 100 ரூபாய்க்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு 100 ரூபாய்க்கு? பிஸ்கெட் பேக்கெட் இருக்கா?
ஓமம்.
தாங்கல, பிஸ்கெட் பேக்கெட் ரெண்டு தாங்கல. என்ன என்ன கடை? தாங்க ரெண்டு தாங்களா? நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம் தானே, ரெண்டு தாங்க. சரி ஓகே. வாங்கிட்டு 100 ரூபா. அடிச்சு விடல தான் என்ன?
ஓ
ஓ சரி ஓகே. பாப்போமே. முதல் தடவை எந்த கையால வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, பாப்போம்.
எல்லாமே.
இப்போ இந்த வாழ்த்து மீறிக்கும் கட்டாயமா.
ஓ
இதை விட இன்னும் முன்னேறி ஒரு வேற லெவல் ஆகணும் நீங்க வாழ்க்கையில.
ம்.
ஏனண்டானா விலங்கு தானே, நீங்க ஒரு ஆர்வத்தோட இருக்கிறீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு. அது கட்டாயமா நடக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்களும் வாழ்த்துவாங்க கட்டாயமா.
ஓமம்.
அதுக்காக தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். அதுவும் ஒரு காரணம் தான். இப்ப நிறைய பேர் பார்ப்பாங்க தானே.
ஓ
அப்ப வந்து பிள்ளைகளுக்காக அந்த அம்மா வாழ்றாங்கன்றக்குள்ள அந்த அக்காட முயற்சி வெற்றி பெறணும். அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் வாழ்த்துங்க, அந்த அக்காட முயற்சி வெற்றி பெறணும் வந்து. சரியாக்கா? நிறைய பேர் வாழ்த்துவாங்க.
ஓமம் தம்பி. ம்.
ஓகே, சந்தோஷமா இருக்கு. அப்ப சரி, இனிமேல் ஃபுல்லா கடை திறப்பீங்க என்ன?
ஆமாம். இனிமே
வீட்டுல தானே இருக்கிறாங்க. அப்ப எல்லா நாள் சனி ஞாயிறு ரெண்டு பாராம எனி டைம் திறப்பாங்க.
இல்லை, நம்ம எனி டைம் திறப்பேனா.
கட்டாயம் வாங்க. இந்த கடையை பார்க்கணும், வேற இடத்துல இருந்தாலும் கட்டாயம் வந்து பாருங்க கடை. இந்த வீடியோ பார்த்தாச்சு. சரி, ஓகேங்க. அக்கடை 2 பிஸ்கெட் வாங்கியிருந்தாங்க, 100 ரூபா பாக்கெட். தம்பி இந்தா சாப்பிடு. ம் ம் தம்பி எத்தனையா மண்டி?
3.
3. என்ன சாப்பிடு, நானும் சாப்பிட்றேன். சரியானேக்கா?
ஆமாய்யா.
எப்படி அக்கா இப்போ நிறைய சாமான்கள் வாங்கியிருக்கிறீங்க, எங்க வாங்கினீங்க?
வேற ஊர்ல ஒரு கடை உண்டு.
ஹோல்சேலாக ஒரு பெரிய கடையில் வாங்கியிருப்பீங்க.
ஓ, கடை உண்டுல.
அப்போ நீங்கள் ரெகுலராக அந்த கடையில் எடுக்கலாம், அப்ப கொஞ்சம் விலை குறைச்சி போட்டு தருவாங்க.
ஓ, அதெல்லாம் எடுக்கன்றது. ம்.
ம். அப்போ ஓகேவா? விலையெல்லாம் ஓகே உங்களுக்கு?
ஓம்.
சரிதானே? அப்போ நீங்கள் ஒரு நல்ல கடைண்டா அதிலே தொடர்ச்சி எடுக்கலாம் தானே முடிய முடிய.
ஓ.
ம். இப்போ என்னண்டா, இப்போ அக்காவுக்கு இப்போ உள்ள இருக்கிற சாமான்கள்லாம் வாங்குறதுக்கு ஒரு 30,000 ரூபா தந்தனா.
ஓ, 30 கொண்டு வந்த நீங்க.
ஓ, அதுக்கு பிறகு அந்த கடை கட்டி முடிஞ்சது பிறகு சொன்ன அக்கா, அப்போ ஃபுல்ஃபில் ஆகணும் தானே. இப்போ கடையை மட்டும் கட்டி கொடுத்து போட்டா சும்மா விடக்கூடாதுன்ட்டு இப்போ அதுக்கும் முதலோட தேவை தானே இப்போ சாமான் வாங்குறதுக்கு.
ஓ. ம்.
அப்போ உடனே 30,000 ரெண்டு கொடுத்து நான் காட்ட அப்போ அதுக்கேற்ற மாதிரி அக்கா வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, சந்தோஷமா இருக்கு. தம்பி நீங்களும் முதலாளி தானே? என்ன சண்டை ஓடிப்பீங்களா?
ம்.
இவ தானே முதலாளி? ஆ, நீங்க தானே? அப்ப பேர் ஒன்று போட்ட, என்ன பேர்? ஆ, பிரித்திகா. பிரித்திகா ஸ்டோர்ஸ். என் உண்மையிலே என்ன இப்போ லாபம் கிடைக்கக்குள்ள அந்த லாபத்துல நார்மலா பெரிய செலவு பண்ணாம நார்மலா ஒரு சின்ன நேம் ஒன்று அடிச்சு. சரியா? சரி அக்கா, இப்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. பொங்கிருக்கீங்க.
ஆமாம்.
பொங்கி இப்போ அதை எங்களால் வர முடியாம போயிட்டு.
நேற்று ஒரு நல்ல நாள் ஆமன்னு சொல்லி நேற்றா முந்த நாள் பால் காய்ச்சினான் டைமுக்கு பால் காய்ச்சி உங்களுக்கு போட்டுதான் போனது.
ஆ ஆ, பால் காய்ச்சிருந்தீங்களா? ஆ, ஓ,
அப்புறம் இன்றைக்கு நீங்க கட்டாயமா
அப்ப அப்பயே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாமே, நீங்க தான் ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு சொன்னீங்க.
இல்லை, இவங்க கிளாஸ் ஒரு ஒரு பூசாரி அவர் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன் நானே.
ம். ஆ ஆ
அப்ப அவர் சொன்னாரு, இன்றைக்கு நாளைக்கு பாலை காய்ச்சிங்க, அந்த பொடியனால் வந்தது பிறகு நீங்க ஓப்பன் பண்ணுங்க சாமானை செய்யுங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ, அப்படி. ஆ, அப்ப வெள்ளிக்கிழமையா நல்ல நல்லீங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை.
ஆ, வெள்ளிக்கிழமை இப்ப பால் காய்ச்சிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ நீங்க தான் சொன்னீங்க ஞாயிற்றுக்கிழமை வாங்க, இவ இனிப்பா வந்து இப்போ இவ இனிக்க வச்சதுக்கும் காரணம் ஒன்று இருக்கு, அதை நான் சொல்றேன்.
ம் ம்.
அந்த கொப்பி எடுத்து வாங்களா? போயிட்டு எடுத்து வாங்க அந்த மஞ்சள் கொப்பியை. சரி, இப்போ உங்களுக்கு எவ்வளவு அக்கா மொத்தமாக உதவி கிடைச்சது?
எனக்கு வந்து
ஞாபகம் இருக்கா?
90 இருக்குது.
ம், இந்தாங்க நீங்களே சாப்பிடுங்க. சரியா? ம், சரி, அது எங்களை கொண்டு இருக்கு தானே பாக்கெட், நீங்களே சாப்பிடுங்க. எவ்வளவு நான் எழுதி வச்சிருக்கேன் எல்லாத்தையும்.
எனக்கு ஃபர்ஸ்டா வந்து நானும் எழுதி வச்சிருக்கேன் தான்.
ம். ஆ
7ஆம் மாசம் 1ஆம் தேதி வந்த நீங்க வந்து பிள்ளைக்கு அட்மிஷன் காசு கட்டுறதுக்கு ஷூ வாங்குறதுக்கு 10,000 காசு கொடுத்த நீங்க கையில வைக்கி.
ஆ ம். ஆமாம்.
அப்புறம் எனக்கு வாழ்வாரத்துக்கு ஒரு இன்னொரு 2-3 நாளையால வருவேன் அக்காண்டு விட்டு போய் சைக்கிள் வாங்கிட்டு வரேன் மகளுக்குன்னு சொன்னீங்க.
ம். ஆ, சைக்கிளும். ம்
90,000 ரூபாய் காசும் 7ஆம் மாசம் 10ஆம் தேதி வந்து நீங்க வந்து 90,000 ரூபாய் காசும் மகளுக்கு சைக்கிளும் வாங்கி கொண்டு அந்த நீங்க பிறகு நான் இந்த வேலையை முடிஞ்சது பிறகு கால் பண்ணி சொன்னேன், நான் தம்பி சாமான் எடுக்க காசு இல்லையான்னு சொல்ல 7ஆம் மாசம் 27ஆம் தேதி
ம் ம் ம். ஆ, கிளம். ம் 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 நீங்க கேட்கல, நான் தான் கொண்டு தந்தேனா. நீங்க வந்து கட்டி முடிச்சு தான் சொன்ன நீங்க. அப்ப நான் யோசிச்சேன், அப்ப அப்படி சாமான் வாங்க காசு தேவைதானே போட்டு அப்ப நானா யோசிச்சு தான் தந்தேனா.
தேவானி
ம்
7ஆம் மாசம் 27ஆம் தேதி 30,000 ரூபா காசு கொண்டு தந்த நீங்க.
30,000 தந்தேனா. ம் அதே அப்புறம் நீங்க வாங்கிட்டு இன்றைக்கு சொல்லிருக்கீங்க, இன்றைக்கு வந்து எடுத்து வீடு எடுப்போம்னு சொல்லியிருக்கிறீங்க.
அப்புறம்
இப்போ மொத்தமா உங்களுக்கு இப்போ நான் தரப்போற காசெல்லாம் சேர்த்து 1,95,000. இப்போ நானும் இப்பயும் தரப்போறேன். மொத்தமா 1,95,000 நான் சொல்றேன். இது யாரை யார் அனுப்பினு. இப்போ ஆரம்பத்துல என்ன உங்களுக்கு 10,000 ரூபா தந்தேன் நான். அதுக்கு பிறகு சைக்கிளும் 90,000 ரூபாய் காசு தந்தேனா.
90,000 ரூபா காசும்.
அப்ப அந்த 90,000 ரூபாய் காசை பயன்படுத்தி தான் நீங்க இந்த கடை ஃபுல்லா முடிச்சிருக்கீங்க.
ஓ கல் இதுக்கு வந்து 200 குடிச்சிருக்கு தம்பி.
200 பிடிச்சிருக்கீங்க. ஓகே, அப்படிதான் பிடிக்கும்.
200. ஓ அப்ப ரெண்டு சைட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கிடக்குது, அது கொஞ்சம் போக நான் அதுக்கு ரெண்டு சைட்டுக்கும் கல்லை வாங்கி கட்டிடுவேன்.
ஓகே. ஓ பாத்தீங்க, இந்த இடத்துக்கு 200 கல் பிடிச்சிருக்கு. அப்படித்தான் பிடிக்கும். இப்போ நாங்களும் இப்போ சொல்லப்போனா ஒரு 2 கடை முடிச்சிட்டோம். அந்த தொடர்ச்சியா பார்க்கலாம். நீங்க அடுத்தடுத்த கட்டமா நான் போடுவேன். அதை நாங்க முன்னின்று நாங்க செய்தோம். நாங்க இப்போ நீங்களே சொன்னீங்க உங்களுக்கு ஆர்வமா இருந்தது.
ம்
இப்போ அக்காட கையிலேயே பணத்தை கொடுத்தேன்னா அவைக்கு ஆர்வம், அவட கையாலேயே செய்யணும்ண்டு.
ம்
அவ அன்னைக்கு பேச்சை பார்க்கக்குள்ள எனக்கு விளங்கிட்டு,
நான் தான் செஞ்சேன். நான் எல்லாம் சாமான் எடுக்க போனேன், நான் தான் எல்லாம் நான் தான் செஞ்சேன்.
ஓ ஓ அந்த ஆர்வம் எங்களுக்கு விளங்கிட்டு அதனாலதான் அவங்களோட கையிலே தந்து விட்டு போனான்.
ம்
சொன்ன எங்களுக்கு விளங்கும் தானே, இப்ப யாரோட கையில கொடுத்தா சரியா செய்து முடிப்பாங்கண்டு. அப்ப அக்கட கையில கொடுத்தா சரியா செய்து முடிப்பீங்கன்னு எனக்கு விளங்கினது.
ம்
அப்ப உங்களோட கையில தந்து விட்டு போனேன் நான். சரியக்கா. அப்ப சொல்லப்போனா 90,000 ரூபா தந்தேன் நான். அதுக்கு பிறகு 30,000 ரூபா. ஓகே, இப்ப என்னண்டா, இப்ப உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி வந்திருக்கேன். அந்த அந்த கிஃப்டை போய் எடுத்து வாங்க.
ம்
அது மேசையில வைங்க, பிஸ்கெட்டை வச்சுட்டு அந்த ஃப்ரேம் ஒன்று எடுத்து வாங்களா? தம்பிக்கு வேலை சாரனா இல்லை தானே? ம் சரி, ஓகே. அப்படின்னு இல்லைங்க. அண்ணனுக்கு பக்கத்துல இந்த கொப்பியும் வச்சுக்கொள்ளுங்களா. ம் சாமி படம் ஒன்று வாங்கி வந்தேன் நான். அது என்ன சாமி படம் நினைக்கிறீங்க சொல்லுங்க? இது இப்ப கடைக்கு நாங்க என்ன வாங்கி தருவோம், என்ன சாமி படம் பாப்போமே.
பிள்ளையார் தான் வாங்கிறீங்க.
ஏங்க செல்வன் செல்வம் கூடணும் தானே.
ஓ
அப்ப ம்
லக்ஷ்மி
ம் ஓ இப்ப கடையிலண்டா நம்ம லக்ஷ்மி செல்வம் கூடணும்னு தானே ஆசைப்படுவாங்க.
லக்ஷ்மி அம்மா இருக்கணும். ம்
அப்ப அதுக்காக தான் இது. இப்ப வீடு நாங்க வீடு குடி போக்குள்ள பிள்ளையார் வாங்கிட்டு போறோம் நாங்க. இப்ப இது லக்ஷ்மி. இந்தா ஆணி அடிச்சு வச்சிருக்கீங்களா? கொழுவலாமா, வைக்கலாமா?
ஓ சைட்ல வைக்கலாம், படத்துக்கு சைட்ல வைக்கலாம்.
ம் ம் சரி, நீங்கள் போய் கொள்ளிட்டு வாங்களேன். சரியா? காட்டுங்க, அப்படி வீடியோவில் காட்டுங்க. சரியா? ஓகே, நீங்கள் கொள்ளிட்டு வாங்க. இப்போ என்னோட பரிசா அந்த லக்ஷ்மி படம் செல்வம் கூடணும் உங்களுக்கு. இப்போ என்னண்டா உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவிலையும் பணம் தரப்போகிறேன் நான். சரியா? பேசி நான் பணத்தை தாரேன். அதுக்கு பிறகு நம்ம பேசுவோம். இது தங்கச்சிக்குரிய பணம் தான். என்ன பாருங்க தங்கச்சி எவ்வளோ இருக்குண்டு. 25. சரி, இப்போ அது ஏன் நினைக்கிறீங்க 25? ஏன் தாரேன்னு நினைக்கிறீங்க? படிப்பு செலவுக்கு. யாரு சொன்னல உங்களுக்கு படிப்பு செலவு செய்யறேன்னு? யாரு பேரு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையா? சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ நான் சொல்லுவேன், அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஏனடா ஒரு 6 மாசத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னவர் தானே.
ஆமாம், சொன்னார் போன வீடியோ.
6 மாசத்துக்கு 20,000 ரூபா அல்லது 25,000 ரூபா அனுப்புறேன்னு சொன்னவர். இப்போ உங்களுக்கு 25,000 ரூபா அனுப்பியிருக்காரு. சரியா? இப்போ இன்னொரு 5,000 ரூபாயும் இருக்கு. இதை தம்பியை கொடுக்குறேன் நான். தம்பி என்ன உனக்கு இல்லை கொப்பிகள் இல்லையா? ஆ இருக்கா? அப்ப இதை நீ என்ன தேவையோ நீ அதை வாங்கிடு. சரியா? ஓகேவா? சரி, இப்போ என்னண்டா இப்போ உங்களுக்கு மொத்தமாக நான் சொன்ன மாதிரி தான் 1,95,000 ரூபா. அது அதை நான் தனித்தனியாக சொல்கிறேன். இப்போ நான் ஆரம்ப கட்டத்தில் 10,000 கொடுத்தேன் நான் உங்களுக்கு. அதுக்கு பிறகு வீடியோ எடுக்கும்போது சைக்கிளும் 90,000 ரூபா காசு.
90,000 காசு தந்தனே.
ஓகே, அப்போ என்னென்னு சொன்னால் அதில் சஞ்சய் அண்ணன் 65,000 அனுப்பியிருந்தாரு. அந்த அண்ணனுக்கு ரொம்பவே நன்றி. அந்த அண்ணன் தான் இந்த படிப்புக்கான ஹெல்ப்பையும் செய்கிறாரு. அப்போ அந்த அண்ணனுக்கு நன்றி, கனடாவில் இருக்கிற சஞ்சய் அண்ணன். அடுத்தது பிரான்ஸ் அண்ணன், அவர் பேர் குறிப்பிட விரும்பல, அவர் 60,000 ரூபா அனுப்பியிருந்தாரு. அப்படிதான் அவங்கள மாதிரி கஷ்டப்படுறாங்களே கொடுங்கண்டு அனுப்பினாரு. அப்போ அந்த பணத்தை தான் உங்களுக்கு தந்தேன் நான். அதுக்கு பிறகு ஆரம்பத்தில் இந்த 10,000 ரூபா அந்த ஆஸ்திரேலியா அண்ணன், நான் வளமே சொல்கிறேன், எனக்கு ஒரு பெரிய பணத்தொகை அனுப்பி உதவி செஞ்சு கொண்டிருக்கிற ஆஸ்திரேலியா அண்ணன் அந்த பணத்தை அனுப்பினது. அடுத்தது இந்த சாமான் வாங்குறதுக்கு இப்போ அந்த 30,000 ரூபா ரவீந்திர அண்ணன்.
ஓ
சரியா? ரவீந்திர அண்ணன் அவர் பிரான்ஸ்ல இருந்து அனுப்பினாரு. அப்போ 30 எவ்வளவு இப்போ வந்தது பாருங்க. சரியா? அது இந்த 5,000 வரைக்கும் தானே. இந்த 5,000 ரூபா நேரு அர்ச்சனா அவங்க தான் அனுப்பினாங்க. அவங்களோட அப்பாவோட ஒரு நினைவு நாளை முன்னிட்டு எனக்கு ஒரு சிறிய ஒரு பணத்தொகை அனுப்பினாங்க 5,000 ரூபா. அப்போ அதை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஓகே, அடுத்தது வந்து இந்த 25,000 ரூபா மாதம் மாதம் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னேன். அந்த அண்ணன் 25,000 அனுப்பினாரு. ஓகே, இப்போ அந்த அண்ணனோட பேசுவோம், கட்டாயமாக பேசணும் அந்த அண்ணனோட.
ம் ஓ ம்
போன வீடியோவில் நம்ம பேசினோம். சரியா? ஓகே, ஃபோன், இந்த ஃபோன் எடுத்து ஆ கோயிலா விலங்கல்ல
விளையாட்டு வாங்க போறா. விளையாட்டு சாமான் அப்புறம் கோயிலுக்கு.
விளையாட்டு ஜாமான் வாங்க போறீங்களா? என்ன வாங்குங்க? துவக்கா? துவக்கு, கார், என்ன என்ன வாங்க போறீங்க சொல்லுங்களேன்.
துவக்கி.
துவக்கு, சரி, அதே வாங்குங்க. அது சரியான ஆசையா தெரியும்.
ம்.
நம்மளும் சின்ன வயசுல அப்படித்தானே.
இந்த கோயில் சடங்கு தானே.
துவக்கு, ஓ அதான் துவக்கு வாங்க.
ம்.
அப்படி என்ன அதெல்லாம் இப்போ எங்க அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போய் தான். நான் பொடி எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்போ பெரிய ஒரு காசு அப்போ 5000 ரூபாய்க்கு எத்தனை துவக்கு வாங்கலாம்?
2.
ரெண்டா வாங்க. அப்போ 2500 ரூபா வரும் துவக்கு இல்லையே? 300 ரூபா வரும் போல என்ன?
இல்லையா, இப்ப 1500 ரூபா.
1500 ரூபாய்க்கு தரா பாரு துவக்கு. சரி, அப்போ சுட்டு தெரியுங்க போல என்ன பிள்ளைகளுக்கு. சரி, ஓகே. அந்த சஞ்சய் அண்ணனுக்கு எடுப்போம், கட்டாயமா அவரோட பேசணும். ஓகே, அண்ணன் தூக்கல ஒரு 3 தரத்துக்கிட்ட எடுத்தேன். பிஸி ஆயிட்டாரு போல, சொல்லி போட்டோம் வந்தேன் நான். இப்போ நிறைய பேர் இப்போ 3 பேருக்கிட்ட உதவி செஞ்சிருந்தாங்க. இப்போ அவங்க ஒரு அண்ணன் அவர் பேரை கூட சொல்ல விரும்பல. அடுத்தது அவங்க பிஸியா இருப்பாங்க.
ம்.
அவ பாப்போம், இந்த அண்ணன் எடுத்தா பேசுவோம் இந்த வீடியோ முடிகிறது கிடையாது. ஏன்னா கட்டாயம் பேசணும். ஏன்னாடா இந்த அண்ணன் உங்களுக்கு 6 மாசம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப முதற்கட்டமாவே 25 அனுப்பிட்டாரு, சொன்ன மாதிரி அனுப்பிட்டாரு. அப்ப அந்த அண்ணனுக்கு நன்றி, சஞ்சய் அண்ணனுக்கு, கனடாவில் இருக்கிற. அடுத்தது என்னன்னா அவர் தான் இந்த வீட்டுக்கான உதவி செய்தாரு. அந்த என்ன அந்த குலசி பாஸ் பண்ணின இப்ப நாங்க ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்தோம் 4,20,000 ரூபாய்க்கு. அதுல ஒரு 2 லட்சம் அனுப்பினது இந்த சஞ்சய் அண்ணன் தான். அந்த அண்ணனுக்கு ரொம்பவே நன்றி. எப்படித்தானே இப்ப சில பேர் நினைக்கலாம், இப்ப நிறைய கருத்துக்களும் வருது தானே. இப்ப நான் நிறைய காசுகள் நிறைய பேர் கொடுக்குறேன்னெல்லாம் வருது, இந்த பேங்க் அக்கௌண்ட்ல நிறைய காசு இருக்குன்னுலாம் சொல்றாங்க. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப தொடர்ச்சியா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கண்டா, இப்ப நான் அவங்க எதுக்காக காசு அனுப்புறாங்களோ அதை நான் சரியா செஞ்சு முடிக்கிறேன். சரியா எனக்கு? அப்ப இந்த அண்ணன் பெரிய ஒரு பொறுப்புன்னு தந்தாரு, 2 லட்சம் ரூபா அனுப்பி வீடு கட்டி கொடுங்கண்டு.
ம். ம்.
அப்ப வீடு கட்டினதுக்கு பிறகு நாங்க அதுக்குரிய பில்லெல்லாம் அவருக்கு அனுப்பியிருந்தாங்க. ஓகே, அந்த ரவீந்திரன் அண்ணனும் இப்போ கோல் லேட்டர் போட்டிருக்கிறாரு. அவர் பிரான்ஸ்ல இருக்கிறாரு. அவர் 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 சாமான் தான் உள்ள இருக்குன்னு சொல்லலாம். அவர் உங்களுக்கு ஒரு என்ன சப்போர்ட் பண்ணிருக்கிறாரு.
ம்.
அனைவருக்கு ரொம்பவே நன்றி. என்னன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி தான் வழமை சொல்றதுதான், அவங்களோட ஒரு உழைப்பை நம்மளுக்கு அனுப்புறாங்க.
ஆமாம்.
அப்ப அதை நம்ம சரியான முறையில பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறணும்.
அவங்களும் கஷ்டப்படுத்தானே. ம்.
இப்ப நான் உங்களோட கடையை ஓப்பன் பண்ணி தந்திருக்கேன். சொல்லப்போனா நான் அப்படி விட மாட்டேன். நான் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து பார்ப்பேன் எப்படி பிசினஸ் போகுதுன்னு.
ஆமாம். ம்.
ஏன்னா அப்டேட் கொடுக்க தானே வேணும்.
ஆமாம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, லாபங்கள் வந்து அதுல இன்னும் இன்னும் நீங்க டெவலப் பண்ணணும் உங்களோட கடையை. அப்ப பாக்குறாங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப எங்களோட சேனல் மூலமா உங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. அப்ப எங்களுக்கு ஒரு பெருமை தானே, ஏன்னா பெருமை தானே எங்களுக்கு, அதுவே போதும்.
ஆமாம். ம்.
எங்களுக்கு மற்றதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களோட சேனல் மூலமா நல்லது நடந்தா அதே போதும் உங்களுக்கு. ஓகே, இப்ப நாங்களும் அவசரப்பட்டு தான் பேசி கொண்டிருக்கேன். என்னதுன்னா ஒரு தூர பயணம் கொண்டு போக போறேன் நான் இப்ப. சரியா தங்கச்சியோட பேசல, வாங்கல அடுத்த கிட்ட வாங்க எனக்கு பக்கத்துல.
ம்.
சரியா, உங்களுக்கு படிப்புக்கான செலவு மாசம் மாசம் 25,000 ரூபா கிடைக்கும். என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? உதவி செய்யறாங்க, இப்ப இதுவரை காலத்துக்கும் யாரும் உதவி செய்யல. நீங்க சொன்னீங்க அவங்களோட சொந்தக்காரர்கள் கூட உதவி செய்யலன்னு.
ஆமாம்.
என்ன உங்களோட கருத்துக்களை சொல்லுங்களேன்.
25,000 காசு சதீஷ் அண்ணா அனுப்புறதுக்கு thank you.
Satish அண்ணா இல்லை, சஞ்சய் அண்ணா.
Sanjay.
Sorry, Sanjay அண்ணா.
சஞ்சய் அண்ணா அவர் கனடாவில் இருக்கிறாரு. இப்போ அவரோட பேசுவோம், ட்ரை பண்ண பேசலாம் போயிட்டு. ஓகே, அவ்வளோதானா? இப்போ கடை ஒன்று கட்டிருக்கேன், என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே. தம்பிக்கு சந்தோஷம் தானே? அவர் அந்த 5000 ரூபா பாரு, எப்படா போகுது. நாங்க வீடியோ முடிஞ்ச பிறகு ஓடிடுவீங்க போல, கடைக்கு தோக்குவாங்க அப்படியா? சரியா? சரி, ஓகே. சின்ன பொடியன்னு ஆசைப்பட்டது வாங்கட்டும். ஓகே அக்கா, எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடுங்களேன்.
ஓம் தம்பி, எனக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்ச சஞ்சய் அண்ணாவுக்கும் மகளுக்கு உதவி செஞ்ச படிப்புக்காக மீண்டும் மீண்டும் சஞ்சய் அண்ணா 6 மாசம் மகளுக்கு தொடர்ச்சியாக 25,000 25,000 காசி மகளுக்கு போடுவேன்னு சொன்ன மாதிரி மகளுக்கு போட்டு கொண்டு கையில கொடுத்துட்டீங்க.
ம் ம் ஓ ம் ம் ம்
முதல் கட்டமாக 25,000 மகளுக்கு கொண்டு வந்து தம்பி கொடுத்திருக்காரு.
ம்
அவருக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்ல தெரிவிக்க விரும்புகிறேன். வாழ்வாதாரத்துக்கும் எனக்கும் இந்த வாழ்வ பிள்ளைகள் ரெண்டையும் நான் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி படிக்க இவங்களை படிக்க வைக்க ஆசைப்பட்ட நான் வாழ்வாதாரத்துக்கு உதவி கேட்ட நான் அதுக்கும் எனக்கு இந்த பணம் அனுப்பி இந்த கடையை நான் செஞ்சிருக்கேன்.
ம்
மற்றும் எனக்கு மற்ற உறவுகளும் எனக்கு
ஓ என்ன?
மற்ற உறவுகளும் எனக்கு பணம் உதவி அனுப்பி அவங்களுக்கும் நான் திருப்பி திருப்பி நன்றிகளையும் நான் ஆசைப்பட்டு சொல்லுகிறேன்.
ஓ ம் ஓ அதானே, ரொம்பவே நன்றி அனைவருக்கும்.
ரொம்ப நன்றி.
ஓகே, இந்த வீடியோ முடிப்போம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்கள் இதோட எத்தனாவது கடை சொல்லப்போனால் ஒரு ரெண்டாவது கடை. ஏற்கனவே ஒரு கொக்குடி சொல்ல அண்ணனுக்கும் கட்டி கொடுத்துருந்தாங்க. அவர் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார் அவர் வேலையை. அதே போல் அக்காவுக்கு சில்லறை கடை. இன்னும் நிறைய உதவி திட்டங்கள் இருக்குது. என்னடா இப்போ நாங்கள் ஒன்று ரெண்டு செய்யலை தானே, இப்போ நிறைய வேலை திட்டங்கள் செய்கிறதால அதெல்லாம் ஒரு கட்டம் கட்டமாக நாங்கள் அப்லோட் பண்ணோம் வீடியோவை. அந்த வேலை திட்டங்களை சரியான முறையில் செய்து முடிச்சு போட்டு அதை நீங்கள் என்னோட வீடியோஸில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. ரொம்பவே எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சுது.
ஆ ஓகே ஓகே, பலூன் படிச்சு பாருங்க. வெடி கொடுத்துக்கு பதிலாக பலூன் படிச்சுது எல்லா பலூனும்.
வெடி வாங்கி வச்சிருக்கேன் தான்
வெடி வாங்கி வச்சிருக்கீங்களா? ஏன்டா கொளுத்துல அப்படியே கட் பண்ணக்குள்ள தம்பி கொளுத்துருக்கலாமே. தம்பி கொளுத்த பண்ண பயமா? ம் சரி, ஓகே.
படிக்கிறதானே வாங்கினாங்க.
இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கொள்வோம். சரியான ஒரு சந்தோஷத்தோட அடுத்த கட்டமாக பார்ப்போம் எப்படி பிஸ்னஸ் போகுதுன்னு. ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் வருவோம். சரியா? ஓகேங்க. ரொம்ப ஆ
உங்களுக்கும் தம்பி படத்தை நான் நன்றியை சொல்ல விரும்புறேன் தம்பி.
ஆ
ஏண்டா எல்லாத்துக்கும் முன்னுண்டது நீங்க தானே. உங்களுக்கு நாங்க சொல்லத்தானே வேணும்.
ம் அதான்.
நீங்க இப்ப இல்லாம நாங்க இவ்வளவு செஞ்சிருக்க மாட்டேன்.
ம்.
நீங்கள் ஒரு வந்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்ச நாடி இந்த அளவுக்கு நான் செஞ்சிருக்கேன். இதையும் மேம்படுத்தி விரிவடை செய்வேன் கட்டாயம்.
ஓ ஓ கட்டாயம் நல்லா சொல்லுவீங்க. என்ன கட்டாயம் ஒரு பூரண நம்பிக்கையோட சொல்லுவீங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கேக்கா.
ம்.
ஓகே, சரி, முடிப்போம் வீடியோவை.
சரி.
சரியா? நல்லா படிக்கணும், அதுக்காக தான் உதவி செய்கிறாங்க.
ஆமாம்.
சரியா? நல்லா படி, கிளாஸுக்கெல்லாம் போகிறீங்க தானே? சரி, ஓகே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க, நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.